Shalom of God. உங்கள் ஒவ்வொருவருக்கும் சமாதானம். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரன் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்நியோன்ய ஐக்கியமும் உங்களோடு கூட இருப்பதாக. நாம் வாழும் இந்த பூமியிலே ஒரு வாழ்க்கை முறை இருக்கிறது, இன்னொரு வாழ்வியல் முறையும் இருக்கிறது. அந்த வாழ்க்கை முறைக்கு நாம் நித்திய வாழ்க்கை, நித்திய ஜீவன் என்று நாம் சொல்லுவோம். இந்த பூமியிலே சாதாரணமாய் மனிதர்கள் வாழ்கிற ஒரு வாழ்வியல் முறை என்று நான் சொன்னேன் அல்லவா? அந்த வாழ்க்கை முறையிலே தரித்திரம், நோய், பலவீனம், கஷ்டங்கள் இதெல்லாம் காணப்படுகிறது. இந்த நான் சொன்ன விஷயங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை எப்போதுமே மேற்கொள்ளும். நாம இதுல மாட்டிக்கொண்டு ரொம்ப கஷ்டப்படுவோம் இதை விட்டு வெளியே வர்றது. என் மேல இந்த அதிகாரம் இருக்கு, இதை விட்டு எனக்கு வெளியே வர முடியுமா, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு மனிதர்கள் ஒரு காலகட்டத்துல தேட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து இது எல்லாத்துக்குமே நமக்கு ஒரு தீர்வை உண்டு பண்ணி கொடுத்தார். அவரை இந்த தரித்திரமோ வியாதியோ கஷ்டமோ மரணமோ எதுவுமே அவரை ஆட்டி படைக்க முடியல, அவரை ஆட்கொள்ளவும் முடியல. காரணம், அதற்கு மேலே அவருக்கு அதிகாரம் இருந்தது. அந்த வாழ்க்கை முறையை நமக்கு அவர் இப்பொழுது பரிசாக தந்திருக்கிறார். அந்த வாழ்க்கை முறையை அவர் வாழ்வது எங்கிருந்து ஆரம்பித்தது என்றால், யோவான் சுவிசேஷ புத்தகம் சொல்லுது, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குல்ல, நித்திய ஜீவன் என்ற ஒரு வாழ்வியல் முறை. இந்த வாழ்க்கையை தான் நான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன், சாதாரண வாழ்வியல் முறை என்று ஒன்று உண்டு, நித்திய ஜீவன் என்ற ஒரு வாழ்வியல் முறை உண்டு. இந்த நித்திய ஜீவனை வாழ்கிறது எப்படி, அது எப்படி, எங்கு, எத்தருணத்தில் ஆரம்பிக்கிறது என்று இயேசுதான் சொல்லிக் கொடுத்திருக்கிறார் நமக்கு. எப்படி என்றால், மெய்தேவனாகிய உம்மை இயேசு கிறிஸ்து நமக்கு காண்பித்து வெளிப்படுத்தி கொடுத்த நம் எல்லாருக்குமான ஒரு நல்ல பிதா இருக்கிறார். அவர்தான் நம்முடைய நிஜமான தகப்பன். அந்த பிதாவை வெளிப்படுத்தும்படிக்கு தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். வெளிப்படுத்துவது மாத்திரம் அல்ல, அந்த பிதாவானவர் நம்மை எப்படி பார்க்கிறார், எப்படி நேசிக்கிறார் என்பதை இயேசு வாழ்ந்தும் காண்பித்தார். அந்த அன்பை வெளிப்படுத்தும் போது இயேசுவுக்கு முன்பதாக எந்த ஒரு நபர் வந்து நின்றாலும் பிசாசின் பிடியோ வியாதியோ தரித்திரமோ இயேசுவின் முன்பதாக எல்லாம் மறைந்து போனது, இல்லாது போனது. நான் சொன்னேன் அல்லவா, நித்திய வாழ்க்கை என்று ஒன்று உண்டு, சாதாரண இன்னொரு எதிர்மறையான ஒரு வாழ்க்கை உண்டு என்று நான் ஆரம்பத்தில் சொன்னேன். அந்த நித்திய ஜீவனையுடைய கிறிஸ்து வீழ்ந்து போன மனித வாழ்க்கை முறைக்கு முன்பதாக அவர் நிற்கும் போது இந்த வீழ்ந்து போன மனித வாழ்க்கையானது இவருடைய ஜீவனால் ஆட்கொள்ளப்படுது. அதான் அவர் முன்னாடி மனிதர்கள் விடுதலை ஆகிறார்கள், சுகம் அடைகிறார்கள். பாரம் சுமந்திருந்தவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் இளைப்பாறுதலுக்குள் வந்துவிட்டது. காரணம், அந்த நித்திய வாழ்வுக்கு முன்பதாக இருக்கிற வீழ்ச்சியின் வாழ்வானது இந்த இயேசு கிறிஸ்துவுக்குள்ளான வல்லமையினால் தாக்கம் பெறுகிறது. அந்த சாபம் மனித குலத்தின் வாழ்வுதனிலே முழுவதுமாக காணப்படுது. காரணம் என்னன்னா, தேவன் மனிதனை படைக்கும் பொழுது எந்த குறைவும் இன்றி நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்வுதனிலே அவனை படைத்தார். அவனுக்கு மரணம் என்ற ஒன்றை அவர் வைக்கவில்லை. மரணத்தை பிதா மனிதனுக்குள் வைக்கவில்லை. மனிதன் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியிலே பங்கு கொண்டபடியினால் வீழ்ச்சியின் வாழ்க்கைக்குள் அவன் போக ஆரம்பித்தான். நம்முடைய சொந்த பிள்ளைகளுக்கு தீமை ஏற்படணும், சாப்பிடுற சாப்பாட்டுல கூட நாம பாய்சன் வைக்க மாட்டோம், அவங்களுடைய அழிவுக்கு நாம காரணமா இருக்க மாட்டோம். அப்படி நாமளே உணரும் போது நம் தந்தையாம் இறைவன் எப்படி மரணத்தை, வியாதியை, பலவீனத்தை மனிதனுக்குள் வைக்க முடியும்? மரணம் என்று மனிதனுக்குள் வந்ததுக்கு காரணம் அந்த நன்மை தீமை என்ற அறிவின் விருட்சத்தில் பங்கெடுத்தபடியினால். ஆனா அவனுக்கு முன்னாடி ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்கிற ஒரு வாழ்க்கை இருந்தது. ஆனால் மனிதன் ஆதாமோ அதில் பங்கெடுக்காம இதுல பங்கெடுக்க ஆரம்பிச்சான். அந்த பழத்தில் பங்கெடுத்தபடியினால் அதன் விளைவு மனித குலத்தை அப்படியே ஆட்கொண்டு வந்தது. ஆனால் கிறிஸ்துவாகிய நம்முடைய இரட்சகரும் நம்முடைய மீட்பரும் மூத்த சகோதரனும் ஆகிய அவர்தான் அந்த ஜீவ விருட்சத்தின் கனியின் முழுமையின் வெளிப்பாடு. அவர் நம் வாழ்க்கையில தம்முடைய மகிமையின் வல்லமையை காண்பிக்கும்படி இந்த பூமிக்கு வந்தார். இயேசு கிறிஸ்து பிதாவின் வெளிச்சத்தை தம்முடைய முகத்தில் கொண்டவராய் இந்த பூமியிலே வாழ்ந்தார். அவருடைய வெளிச்சம் மனிதர்களுடைய வாழ்க்கையிலே பிரகாசமாய் மாற்றியது. யாரெல்லாம் அவரை பின்பற்றினார்களோ இப்பொழுது பிதாவின் வெளிச்சம் இயேசுவின் முகத்திலே வைக்கப்பட்டது. அந்த தருணம் மனிதர்கள் ஆகிய நம்முடைய இருதயங்களிலே அந்த வெளிச்சத்தை இப்பொழுது பிரகாசிக்க பண்ணியிருக்கிறார். பிதாவின் முகத்தின் வெளிச்சம். எப்படி பிதாவின் வெளிச்சத்தை கிறிஸ்துவின் முகத்தில் வைத்தார், அந்த கிறிஸ்து இயேசுவின் முகத்திலிருந்த வெளிச்சம் இன்றைக்கு நமக்குள் இருக்கிறது. இந்த வசனத்தில் நீங்கள் வாசித்தபடி இந்த முறையான இயேசு கிறிஸ்து பிதாவை அறிந்த ஒரு வாழ்க்கையை நமக்கு காண்பித்து கொடுத்தார் தானே. அந்த வாழ்க்கையில் பங்கெடுப்பதுதான் நித்திய வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்குள் தான் பிதாவின் வெளிச்சம் கிறிஸ்துவின் முகத்தில் இருந்தது, நம்முடைய இருதயத்துக்குள்ளும் இருக்கிறது. இந்த வாழ்க்கையிலே பங்கெடுக்கும் பொழுது வீழ்ச்சியின் உலகத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிற மனிதனுடைய வாழ்க்கை மறுசீரமைக்கப்படுகிறது. யாரெல்லாம் இந்த நித்திய ஜீவனுக்குள் பங்கெடுக்க ஆரம்பிக்கிறார்களோ கிறிஸ்துவுக்குள்ளாய், அவர்கள் இந்த காண்கிற பூமியிலேயே மரணத்தை ஜெயிக்கிறார்கள், வியாதியை ஜெயிக்கிறார்கள், பிசாசின் எவ்வித விளைவுகளானாலும் அது எல்லாவற்றையும் ஜெயித்து தேவ குமாரனாய் வாழ ஆரம்பிக்கிறார். ரோமர் 8ஆம் அதிகாரம் இப்படி சொல்லுகிறது, இந்த வீழ்ந்து போன உலகமானது கர்ப்ப வேதனை படுகிறதா? ஏன் கர்ப்ப வேதனை படுகிறது என்றால், இந்த பூமியானது தேவ குமாரர்கள் வெளிப்படும் பொருட்டு, இயேசுவாகவே, இயேசுவை போல அல்ல, இயேசுவாகவே புத்திரர்கள் வெளிப்படும்படி. அப்படி வெளிப்படும் பொழுது இந்த பூமி நித்திய ஜீவனுக்குள் இருக்கிற மகிமையை அனுபவிக்க ஆரம்பிக்கும். அந்த ஜீவன் கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழும்பிய போது உயிர்த்தெழுதலின் வல்லமை வெளிப்பட்டது தானே. அந்த வல்லமையினால் இந்த பூமி ஆட்கொள்ளப்படும். இயேசு இந்த பூமியில இன்றைக்கும் வாழ்ந்திருப்பார் என்றால், உதாரணத்துக்கு இஸ்ரவேல்ல இயேசு இருக்கிறார்னு கேள்விப்பட்டான்னா, எல்லா நாடுகள்லையும் எல்லா தேசங்கள்லையும் இப்பொழுது லைனா நிப்பாங்க இயேசு கிறிஸ்துவ கிட்ட விடுதலை பெற, சுகம் பெற, மற்றும் பிற நன்மைகளை பெற இயேசுவால் மாத்திரம்தான் முடியும் என்று எல்லாரும் லைன்ல நிப்பாங்க. ஆனால் இயேசு இதை அறிந்தவர் தானே. ஆனால் அவர் சொன்னார், நான் போகிறது நல்லது, அது உங்களுக்கு புரோஜனமா இருக்கும் என்று சொன்னார். மனித குலம் நினைக்கிறது இயேசு பூமியில இருந்தால் நல்லது என்று. ஆனால் இயேசு சொல்கிறார், நான் போகிறது நல்லது. ஏனென்றால் இயேசு அந்த இடத்திலே இல்லாமல் இருந்தால்தான் மனிதர்கள் தாங்கள் யார் என்பதை அறிந்து கொள்வார்கள். அது உங்களுக்கு புரியும்படிக்கு இப்படி சொல்லுகிறேன். இப்ப இயேசு ஒரு இடத்துல இருக்கிறார்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளால் அற்புதம் செய்ய முடியாது, நம்மளால் நோய்களை குணப்படுத்த முடியாது, நம்மளால் பிசாசுகளை துரத்த முடியாது, மரித்தோரை உயிரோடு எழுப்ப முடியாது, இயேசு எதெல்லாம் பண்ணாரோ அதெல்லாம் நம்மளால் பண்ண முடியும் என்ற மனது நமக்கு இல்லாது போயிடும். ஏனால் அது அவரால் மாத்திரம்தான் முடியும் என்று நாம் நினைப்போம். ஆனால் இயேசு சொன்னார், நான் என்னை நிரூபிக்க வரவில்லை, நான் கடவுள் என்றோ என்னை காண்பிக்கவோ நான் வரவில்லை, நான் எப்படி இருக்கிறேனோ அப்படிப்பட்டவர்களாய் நீங்கள் தேவ குமாரர்களாய் மாற வேண்டும். அதை காண்பித்து கொடுக்க வந்தார். நீங்கள் வெளிப்பட வேண்டும். என்னை போலன்னு சொல்றதை காட்டு நான் எப்படி வெளிப்படுவேனோ அப்படியே நீங்கள் வெளிப்பட வேண்டும். அப்ப இயேசு சொன்னார், ஆகவே நான் போயிட்டு வேறொரு தேற்றளவானவனை உங்களுக்குள் அனுப்புவேன் என்று சொன்னார். அப்பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். இப்பொழுது பரிசுத்தாவியானவர் நம் இருதயங்களில் ஊற்றப்பட்டபடியினால் அவர் நம்மை இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் வளர்த்தெடுக்கிறார். அவர் வளர்த்தெடுக்க வளர்த்தெடுக்க இயேசுவுக்கு நிகரான வளர்ச்சியிலே நாம் இந்த பூமியிலே வெளிப்படுவோம். அந்த நேரம் என்ன நடக்கிறது? நாம் இயேசு வெளிப்பட்டது போலவே பிறருடைய வாழ்க்கைக்கும் இந்த பூமிக்கும் வெளிப்பட ஆரம்பிப்போம். இயேசு வேற எங்கேயும் இல்லை, நமக்குள் தான் இருக்கிறார். நீங்கள் இயேசுவை பார்க்க வேண்டும் என்றால் உங்கள் வீட்டில் இருக்கிற கண்ணாடியை போய் பாருங்கள். இல்லாவிட்டால் உங்களுடைய மொபைல்ல இருக்கிற வீடியோ கேமராவை, போட்டோ கேமராவை தட்டி பாருங்கள், இயேசு தெரிவார். நீங்களும் அவரும் வேறல்ல, நீங்கள் தான் அவர். யோவான் நிருபத்தில் எழுதுகிறார், அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாம் இந்த பூமியில இருக்கிறோம் என்று சொல்லி. அதுக்குதான் சரீரமாகிய சபையின் பொறுப்பே பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள் யாவரையும் நான் தேறினவனாய் நிறுத்த வேண்டும். 5 வகை ஊழியம் எதற்கு கொடுக்கப்பட்டுகிறது? சரீரமாகிய சபை கிறிஸ்துவின் பூரணத்துக்கு வளரும்படி. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன், வேதத்தில் நடந்தது. இயேசு படகிலே படுத்துக் கொண்டிருக்கிறார். காற்றும் கடலும் அலைமோதி வீசுகிறது. ஒரு பயங்கர நிலைக்குள் சீஷர்கள் தள்ளப்படுகிறார். அவர்கள் மரித்து போவோம் என்று சீஷர்கள் பயந்து போகிறார்கள். நாம் ஏதாச்சும் பிரச்சனை வரும்போது ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கணும் அப்படின்னு நம்ம போவோம்ல. இல்ல யாரோ ஒரு நபருக்கு ஏதேனும் ஒரு அற்புதம் நடக்கணுமா ஆண்டவரேன்னு கூட்டிட்டு போய் ஜெபம் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். அதுக்கு எங்கேயோ நாங்கள் கோயில் குளங்கள் யாரையோ பார்த்து அவர்களிடம் கொண்டு போனாதான் அது நடக்கும் என்று நினைப்போம். அந்த மாதிரிதான் இவர்கள் ஜெபம் ஏறெடுத்தார்கள். இயேசுவின் இடத்துல எங்களை காப்பாற்றும் ஐயரை நாங்கள் மடிகிறோம் என்று சொன்னோம். ஆனால் இயேசு எழுந்து காற்றையும் கடலையும் பார்த்து ஷாலோம், அமைதலாயிரு அப்படின்னு சொல்றாரு. சமாதானம், இறையாது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் சீஷர்களை பார்த்து நீங்கள் என்னை நோக்கி கூப்பிட்டது நல்லது என்று கைதட்டவில்லை. அவர்களை பார்த்து கடிந்து கொண்டால் எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருப்பேன் என்று கேட்டார். ஏன்னா அவர் அந்த இடத்தில் விரும்பினார் இவங்கள் இயேசுவின் மூலம் காற்றையும் கடலை நிப்பாட்ட வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் இயேசு நினைத்தார், தான் அந்த இடத்தில் இருந்தால் எதை நான் செய்வேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று இயேசு அந்த இடத்திலே சொல்லுகிறார். கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை ஒழுங்கும் கிரயமாய் இயங்குவதற்கு தேவ மனிதர்களை பரிசுத்தாவியானவர் கொடுத்திருக்கிறார். எப்படி ஒரு குடும்பத்திலே பிள்ளைகள் வளர்வதற்கு தாயும் தகப்பனும் கொடுக்கப்பட்டுள்ளார்களோ அப்படி சரீரமாகிய சபை வளர்வதற்கு 5 வகை ஊழியங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அது நல்லது. ஆனால் அந்த சபையின் நோக்கம் என்னன்னா, நீங்கள் கிறிஸ்துவாய் வெளிப்பட வேண்டும். இந்த நபருக்குள் தேவனுடைய வல்லமை அதிகமாக இருக்கிறது, இவர் என்னை காட்டிலும் தேவ வல்லமையை வெளிப்படுத்துகிறார் என்ற யாரோ ஒரு நபரை நீங்கள் வந்து பெரிதாய் நினைத்து உங்களை கீழே நினைக்க வைப்பது அது கிறிஸ்துவுக்குள்ளான வளர்ச்சி அல்ல. கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்த ஜீவன் உங்களுக்குள் இருக்கிறபடியினால் உங்களாலும் இயேசு செய்ததை செய்ய முடியும் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். அதை பரிசுத்த ஆவியை கொண்டு நீங்கள் செயற்படுத்தலாம். அப்படினாலே நான் ஒரு தேவ மனிதனா இருப்பேன் என்றால் நான் நிச்சயமா என்னோடு உள்ளவர்களை நான் இருந்தால் மாத்திரமே இதை செய்ய முடியும் என்ற நிலைக்குள் நான் வளர்க்காதபடி எனக்குள் இருக்கிற பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள்ளும் நிறைவாயிருக்கு. நமக்குள் கிறிஸ்து இயேசுவுக்குள் இருக்கிற அதே பரிசுத்தாவியானவர் நமக்குள் இருக்கிறார். ஆனபடியினாலே இந்த பூமியில் இருக்கிற மனிதர்கள் ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் நித்திய வாழ்க்கையில் இருக்கிற ஜீவனை அனுபவிக்க வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் கிறிஸ்து இயேசுவாய் வெளிப்பட வேண்டும். வேதம் சொல்கிறது, மனுஷகுமாரன் பூமியிலே வந்து நிற்கும் போது விசுவாசத்தை காண்பாரோ என்று சொல்லி. எப்படிப்பட்ட விசுவாசத்தை அவர் எதிர்பார்க்கிறார்? பிதாவை இயேசு அறிந்த விதமாய் ஒரு தேவகுமாரனாய் இந்த பூமியிலே வெளிப்பட்டது போல நீங்களும் நானும் பிதாவை அறிந்த குமாரர்களாய் வெளிப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நமக்குள் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிற நற்செய்தி என்னவென்றால், நீங்கள் இலங்கை தேசத்தில் வாழலாம், நீங்கள் எந்த தேசத்தில் இருந்தாலும் அது எந்த ஒரு இடமாய் கூட இருக்கலாம், அந்த இடத்திலே இயேசு நின்றால் என்ன நடக்குமோ அதே விஷயத்தை உங்களை கொண்டு நடப்பிக்க உங்களுக்குள் இருக்க பரிசுத்த ஆவி விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சிக்கு தக்கதாய் நீங்களும் நானும் வளரணும். சரீரமாகிய சபை கிறிஸ்துவாகிய தலையோடு பொருந்தியதாக காணப்பட வேண்டும் என்பதையே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் கிரியை செய்து கொண்டிருக்கிறார்.
அப்பொழுது மரணம் முழுமையாக பரிகரிக்கப்படும். இது இயேசு வந்து செய்ய வேண்டும் என்று நினைக்காது. நினைத்தீர்கள் என்றால் இயேசுவின் முதலாவது வருகைக்கும் அவர் சிலுவையிலே நமக்காக செய்து முடித்ததுக்கும் அர்த்தமே இல்லாது நாம் போக பண்ணுகிறோம். அது நல்லதில்லை. கிறிஸ்து உங்களுக்குள்ளாய் வெளிப்படுவார். ஆனா அதான் நிறைய பேர் கேட்பாங்க, இயேசு எந்த இடத்திலும் தன்னை கடவுள் என்று சொல்லவில்லையே, தேவன் என்று வெளிப்படையாய் சொல்லவில்லை என்று கேட்பார்கள். அவர் சொல்லி இருக்கிறாரா என்று நம்மை பார்த்து கேட்பார்கள். இயேசு தன்னை நிரூபிக்க, கடவுள் என்று நிரூபிக்க அந்த பூமிக்கு வரவில்லை. ஒரு கடவுள் தன்னை கடவுள் என்று நிரூபிக்க வேண்டும் என்றால் அது கடவுளே தன்னை குறித்து இழிவாய் நினைக்கும் போதுதான் பிறர் முன்னாடி தன்னை நிரூபித்து காட்ட வேண்டி வரும். தேவனானால் நீ சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று பிறர் சொன்ன போது கூட அவர் அறிந்திருந்தார் தான் யார் என்று. சிலுவையிலிருந்து அவர் இறங்கவில்லை. மலை உச்சியில இருந்து சத்துருவானவன், நீ தேவனுடைய குமாரனானால் இந்த கல்லை அப்பமாய் மாற்றி சாப்பிடு, இந்த மலையிலிருந்து குதி, தேவ தூதர்கள் உன்னை ஏந்திக் கொள்வார்கள் என்று சொல்லும் போது கூட அவர் அதை நிரூபித்து காட்டவில்லை. அவர் தன்னை நிரூபித்து கடவுள் என்று காண்பிக்க இந்த பூமிக்கு வரவில்லை. தேவகுமாரன் மனுஷகுமாரனாக நம்மிடத்தில் வந்ததுக்கு காரணம் மனுஷகுமாரனாகிய நம்மை தேவகுமாரனாய் மாற்றும். ஆமா, அதுக்கு தான் வந்தார். அதை செய்து முடித்துவிட்டு திரியேக தேவன் அவர்களுக்குள்ளாய் நம்மை இணைத்து வைத்திருக்கிறார். அத்தோடு அவர்கள் நமக்குள் வந்து வாசம் செய்கிறார்கள். நாம் சேர்ந்து செபிப்போம். பிதாவே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய மகனை நீர் எப்படி பார்க்கிறீரோ அதே மாதிரி எங்களையும் நீர் பார்க்கிறீர். அவருக்குள் கொடுத்திருக்கிற எல்லா சுதந்திரங்களும் அவருக்குள்ளா இன்று நமக்குள் இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவை வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நீர் அபிஷேகித்தபடி எங்களையும் அபிஷேகித்திருக்கிறீர். ஏனென்றால் நன்மை செய்கிறவர்களாய் சுற்றி திரிந்து பிசாசின் வல்லமைகளை அகப்பட்டவர்களை விடுதலையாக்கும்படிக்கு நீர் அப்படி எங்களுக்கு அந்த அபிஷேகத்தையும் பரிசுத்த ஆவியினாலும் நீர் எங்களை நிரப்பினீர். வீழ்ச்சியின் உலகத்தில் இருக்கிற மனிதர்களை நித்திய ஜீவ வாழ்க்கையை காண்பிக்கும்படி எங்களுக்குள்ளிருந்து கிறிஸ்து வெளிப்படுகிறதற்காக நன்றி. நீர் எங்களை அதிகமாய் நேசிக்கிறீர். எப்பொழுதும் எங்கள் ஜெபங்களுக்கு நீர் செவி கொடுக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.